ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 12 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் உறங்கும் முன் ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு உறங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த செய்தி வர வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ அந்த சந்தோஷமான செய்தி 12 மணி நேரத்தில் உன்னுடைய செவியில் கேட்கும். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதார நினைத்து கொண்டு ஓம் நமோ வசி ஸ்டீம் ஸ்டீம் வசி என்று 3 முறை சொல்லிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை 12 முறை சொல். சொல்லுவதற்கு முன் உன்னுடைய வாயில் கொஞ்சம் தண்ணியை வைத்துக்கொண்டு இதை சொல். சொல்லி முடித்ததும் அந்த தண்ணியை விழுங்கிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உன்னுடைய ஆழ்மனதால் ஈர்க்கப்பட்டு இந்த பிரபஞ்ச சக்தியால் உள்வாங்கப்பட்டு அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இதுவரை உங்களுக்குள் இருந்த அத்தனை மன வருத்தமும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏற்படும். இப்பொழுது அவர் எந்த நிலையில் இருந்தாலும் உறுதியாக உன்னை அழைத்து பேசுவார். உங்களுக்குள் இருக்கும் அத்தனை கஷ்டமும் நீங்கும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் சங்கடங்களும் மன வருத்தமும் நிரந்தரமில்லை, எல்லாம் மாறும். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன்னுடைய வெகுநாள் ஆசை எதுவாக இருக்கிறதோ, உன்னுடைய கனவு எதுவாக இருக்கிறதோ, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லுவார். அவர் மனதில் உள்ளதை சொல்லுவார். உன் சாயப்பா அதை சொல்ல வைப்பேன். நம்பிக்கையோடு இரு. நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.